All probability he might be reeling in severe trauma response. அவர் மீது நடத்தப்படும் இந்த பிளேம் கேம் எப்பேற்பட்ட வீரனையும் ஃப்ரீஸ் மோடுக்குள் தள்ளிவிடும். நம்ம அந்த ஃப்ரீஸ் மோடுக்குள்ள கொண்டு போகணும் இல்லையா?
இந்த டேர்ம் தான் மெயினா.
அது எல்லாமே இருக்கட்டும். நீங்களே ஒத்துக்கிறீங்க லைக் எப்பேற்பட்ட வீரனுக்கும் ஒரு சிவியர் ட்ராமா இருக்கும் அப்படின்ட்டு. சரி, ட்ராமா இருக்குது, நம்ம ஒத்துக்கிறோம். அந்த ட்ராமா இருந்துச்சுன்னா முதல்ல நம்ம இமீடியட் ரெஸ்பான்சஸ் எல்லாம் என்ன பண்ணணும்? அவங்க ஹவுஸ் சர்ஜன்ஸ் இல்லை இதில் எல்லாமே படிச்சிருப்பாங்க, இது இருப்பாங்க. Immediate safety and stabilisation.
யாருக்கு அங்கன்னு இருக்குல்ல, சேஃப்டி அவருக்கு பாத்துக்கிட்டாரு, அங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தாங்களா?
ஆமா, அவருக்கு பார்த்துக்கிட்டாங்க. அவரை ஸ்டேபிளைஸ் ஆயிட்டாரா இல்லையா என்ன ஏதுன்னு தெரியாம நீங்க உசுப்பி விட்டா அது எப்படி? இது எங்க கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சதி கோட்பாடுகள் வச்சு சுத்திட்டு இருக்க இந்த ஹோல் சொசைட்டி ஆர் லைக் இந்த ஹோல் சொசைட்டியில் எஸ்பெஷலி அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள் ஆஃப் லைக் என்ன ஃபேன் சர்க்கிள்ஸ், அவங்க எல்லாமே ஒரு டிஃபென்சிவ் மோட்ல இருக்கும்போது அவங்களோட பிலீஃப் சிஸ்டத்துக்கு நீங்க ஏத்த மாதிரியான ஒரு கதையை டோட்டலாக கொடுத்து, இது என்ன தெரியுமா நடந்திருக்கு, இப்போ இருக்க சுச்சுவேஷன்ஸ் என்ன தெரியுமா, இதை வந்து ஒரு சினிமாவோட ஒரு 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 மையப்புள்ளி இன்டர்வல்ல கிளைமேக்ஸ் மாதிரி ஹீரோவை வந்து அடிச்சு பாஷா மாதிரியான மாணிக்கத்தை வந்து போஸ்ட் கம்பத்தில் அடிச்சு நிக்க வச்சுட்டாங்க, இது பண்ணிட்டாங்க.
ஓகே,
இனி அதுக்கப்புறம் அதுல இருந்து கீழே இருந்து எழுந்து மீண்டு வருவார்.
மீண்டு வந்துதான் போட்டிருக்காரு சிஎம் என்ன வீட்டுல வந்து பாருங்க.
மீண்டு இல்லைங்க.